Omsakthi jothidam நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நேயர்களே, இன்னைக்கு நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த சூழல்ல அவரவர்களோட வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்ப வீடுகளை வடிவமைச்சு கட்டுறோம். அப்படி கட்டப்படக்கூடிய வீடுகள்ல கிழக்கு பக்கமாக காலை கதிரவனுடைய வெளிச்சம் வீட்டுக்குள்ள வர்ற மாதிரி அமைச்சிருந்தா அது மிகவும் சிறப்பான வீடாக இருக்கும். அப்போதான் சூரியனுடைய கதிர்வீச்சுகள் உடல் ஆரோக்கியத்திற்கு உகந்ததாகவும் இருக்கும். அப்படி இல்லாம அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய வீடுகள்ல வசிக்கிறவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுறதை நாம பார்க்கிறோம். அதே மாதிரி மனையோட வடகிழக்கு பகுதி கொஞ்சம் தாழ்வான பகுதியாகவும் மனையோட தென்மேற்கு பகுதி சற்று உயரம் உடையதாகவும் இருக்கணும். சரி, இப்போ வீட்டுக்கு முன்னாடி என்னென்ன மரங்கள் செடிகள் வைக்கணும் அப்படிங்கிறத பத்தி இப்போ பார்ப்போம். நிறைய பேரு வீட்டுக்கு முன்னாடி மணி பிளான்ட் வச்சா அது பண வரவை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நிச்சயமா வீட்டுக்கு முன்னாடி படர்ந்து இருக்கக்கூடிய படரக்கூடிய எந்த செடி கொடிகளையும் வைக்கவே கூடாது. அப்படி இருந்ததுன்னா, படரக்கூடிய செடிகள் இருந்தா அது கேதுவினுடைய ஆதிக்கத்தை கொடுத்துரும். அதே மாதிரி முள்கள் உள்ள செடி எந்த செடியாக இருந்தாலும் வீட்டுக்கு முன்னாடி இருக்கவே கூடாது. அது லட்சுமி கடாட்சத்தை தடுக்கும். அது சோற்று கற்றாழையா இருந்தாலும் சரி, ரோஜா செடியாக இருந்தாலும் சரி. அப்புறம் வீட்டுக்கு முன்னாடி மூலிகை மூலிகை செடிகள் எதுவும் வைக்கக்கூடாது. வாழை மரம், முருங்கை மரம் உள்பட அதுவும் லட்சுமி கடாட்சத்தை தடுக்கும். சரிங்க, வீட்டுக்கு முன்னாடி அப்புறம் எந்த செடியை தான் வைக்கிறது அப்படின்னு கேக்குறீங்களா? வீட்டுக்கு முன்னாடி முள் இல்லாத மலர்கள் பூத்து குலுங்கக்கூடிய பூச்செடிகளை வைங்க. வாசனை உள்ள மலர் செடிகளை வீட்டுக்கு முன்னாடி வச்சீங்கன்னா அந்த வீட்டுல சந்தோஷமும் பண வரவும் அதிகரிக்கும். அப்போதான் அந்த வீட்டுல மகாலட்சுமி வாசம் செய்ய ஆரம்பிப்பாங்க. எக்காரணத்தை கொண்டும் பூக்கள் பூக்காத செடிகளை வீட்டுக்கு முன்னாடி வைக்காதீங்க. அதுலேயும் கொஞ்சம் விதிவிலக்கு இருக்குதுங்க. வீட்டுக்கு முன்னாடி ரோஜா செடி, மஞ்சள் அலரி, செவ்வலரி இதெல்லாம் இருக்கக்கூடாது.
அந்த செடிகள் வந்து வீட்டில் வந்து சண்டை சச்சரவுகளை கொடுக்கும். நான் போன எபிசோடில் சொன்ன மாதிரி வீடு வெளிச்சமாகவும் வாசனையாகவும் இருந்தா சந்தோஷத்துக்கு பஞ்சமே இருக்காது. நேயர்களே, இன்னும் பல தகவல்களோடு அடுத்த பதிவில் சந்திப்போம். கூடுமான வரைக்கும் நம்மளுடைய வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.